உலக தமிழர்களுக்கு வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர் வெற்றிகளை அடைகிறாரே எப்படி? மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காரே எப்படி? இந்த ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நிறைய பேர் சொல்லலாம், அதிமுக ரெண்டா மூணா உடஞ்சி நிற்கிது, பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது, தேவர் சமூக மக்கள் வந்து ஓட்டு போடலை, பன்னீர்செல்வம் சசிகலா தினகரனை ஒதுக்குனதை அவங்க ரசிக்கலை, இப்படி ஒரு வாதம் அப்படிங்கிறது இருக்கு. இதை ஒரு 1% ஏற்றுக்கலாம், வெறும் 1% தான். ஏன்னா வாக்கு வங்கி ரீதியாக இங்கே இந்த மூன்று நபர்களும் பெருசாக தன்னை நிரூபிக்கலை, ஆர்கே நகர் இடைத்தேர்தலை தவிர்த்து. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தோல்விக்கு வேற என்னதான் காரணம்? ஸ்டாலின் அவர்களோட தொடர் வெற்றிக்கு என்ன காரணம்? ரெண்டுக்கும் ஒரே காரணம் தான், கூட்டணி அப்படிங்கிறத நம்ம தனியாக வச்சுப்போம். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, திமுக கிட்ட இருக்கக்கூடிய இணையதள கூலிப்படை, அதை இல்லாம வாடகைக்கு பல வாய்களை எடுத்து வச்சிருக்கார். இந்த வாடகை வாய்களும் இணைய கூலிப்படையும் இந்த பக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லை. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறத உண்டாக்குது. மற்றபடி சிறுபான்மை வாக்கு, தலித் சமூக வாக்கு அப்படிங்கிறதெல்லாமே ஒரு பக்கம் வச்சிருவோம். ஏன்னா இது எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. நாளைக்கே திமுக வந்து bjp கிட்ட நெருங்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலே இந்த சிறுபான்மை மக்களோட வாக்கு அப்படிங்கிறது பிரியும். பட்டியல் சமூக வாக்குகள் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கிருஷ்ணசாமி இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு. மற்ற பகுதிகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமாவளவன் இருக்காரு. இவங்களோட யார் கூட கூட்டணி சேர்றாங்களோ அதுக்கு தக்கன பிரியும். அதனால இது வந்து ஒரு டிசைடிங் அப்படின்னு நாம பார்க்க வேண்டியதில்லை. இது டிசைடிங் தான், ஆனால் மாறுதலுக்கு உட்பட்டது. மாறுதலுக்கு உட்படாது இது திமுகவோட இணைய கூலிப்படை. நிறைய பேரை சொல்லலாம். முதல்ல நம்ம புலனாய்வு புலி இருக்கார்ல நக்கீரன் கோபால், அவரில் தொடங்கலாம். அதேமாரி இந்த ஜீவா டுடே, செந்தில் வேலு, இந்த மைனரு, இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கானே, கரிகாலன், எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே திமுகவோட இணையதள கூலிப்படை. அதை இல்லாமல் யூடியூப்ல நடுநிலை அப்படிங்கிற பேர்ல மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேர்ல பேசக்கூடிய ஒரு இணையதள கூலிப்படை. அந்த வாடகை வாய்கள் அப்படின்னு சொல்றீங்களா, எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு ஒன்றுனா தனக்கு ஒரு கட்சி இருக்குங்கிறதே மறந்துட்டு வந்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் தான் இந்த பக்கம் பலமாக இருக்காங்க. இந்த பக்கம் அப்படி யாரும் இல்லை. சரி, அப்படி என்ன பலத்தை இவங்க சேர்த்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த இணைய கூலிப்படை எவனாவது இதை பற்றி பேசியிருப்பானா அப்படின்னு பார்த்தா எவனும் பேசியிருக்க மாட்டான். நம்ம வாழ்வீச்சு வேல்வீச்சு புரோட்டா செந்தில் மாதிரி எவனாவது ஒருத்தன் பேசியிருப்பான். அதுவும் எப்படி பேசியிருப்பான்? 20 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் கள்ளசாராய மரணம் நடந்தது, இது என்ன புதுசா அப்படின்னு இதுக்கு முட்டு கொடுத்தான் பேசியிருப்பாங்க.
அதே நேரத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சு ஏதோ ஒரு மூலையில், அதாவது இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒரு என்கவுண்டர் நடந்து போச்சு, அதே முதல்ல தப்பு. அப்படியே தளபதி சட்டத்தை தூக்கி நிறுத்திட்டார், சட்ட ஒழுங்கை காப்பாத்திட்டார்னு கொடுப்பானுங்க பாருங்க பில்டப்பு. இதுதான் இணைய கூலிப்படை அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே, இப்போ மின்சார கட்டணம் அப்படிங்கிறது ஏற்றியாச்சு. இப்போ திமுகவோட அந்த பதில் என்ன? உதய மின் திட்டத்தில் அதிமுக கையெழுத்து போட்டதுக்கு தான் இப்போ மின் விலையேற்றத்துக்கு காரணம் அப்படின்னு அதை அப்படியே பேசுவாங்க. நான் சொன்ன மேற் சொன்ன ஆட்கள் எல்லாமே அப்படியே பேசுவாங்க. அறிவாலயத்தில் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை ஒப்பிக்கிறதுக்கு பேர் தான் இந்த இணைய கூலிப்படை அப்படிங்கிறது. மாறா 2022 இப்போ சிறைப்பறவைக்கு எதுக்குடா ரெக்கை அப்படின்னு உடைச்சி உள்ளே வச்சிருக்காங்கல்ல செந்தில் பாலாஜி, அவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கப்ப மின் கட்டண உயர்வு தொடர்பாக பேசும்போது நாங்கள் இன்னும் கூடுதலாக ஏற்றலாம்னு நினச்சோம், ஆனால் முதலமைச்சர் வந்து மக்கள் மேலே சுமையை திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, முதல்வர் மக்களை நேசிக்கிறாரு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தார். உடனே இந்த இணைய கூலிப்படை என்ன பண்ணுச்சு, ஸ்டாலின் அவர்களால் தான் மின்சார கட்டணமே ஏறல, ஏற்றணும், இவ்வளோ நெருக்கடியிலையும் கூட மின்சார கட்டணத்தை ஏற்றாம வச்சிருக்காரு, தளபதியோட அந்த தாய்மை உள்ள யாருக்காவது வருமா அப்படின்னு கூவுனது எல்லாமே இணைய கூலிப்படை தான். ஆனா இன்னைக்கு இதே இணைய கூலிப்படை தான் விலை ஏற்றத்துக்கு உதய மின் திட்டம் காரணமா. விலையேற்றத்துக்கு உதய மின் திட்டம் தான் காரணம்னா 2022 ஏறி இருக்கணுமே, அப்ப மட்டும் ஸ்டாலினால எப்படி ஏற்ற முடியாம இருந்துச்சு? அன்னைக்கு தாய் உள்ளம் படைச்ச ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மலடா போயிட்டாரா அப்படிங்கிற கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. இந்த இணைய கூலிப்படை தொடர்பா பேச மாட்டானுங்க, ஏன்னா வாங்குற வாக்கியரிசி வராம போயிடும். இது மாதிரி ஆட்சி அவலங்களை பத்தி எதுவுமே பேசுறது கிடையாது. போதைப் பொருள் எவ்வளவு வேணாலும் புழங்கட்டும், வாயை திறக்க மாட்டோம். கள்ள சாராயம் குடிச்சிட்டு எத்தனை பேர் வேணாலும் சாகட்டும், வாயை திறக்க மாட்டோம். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிட்டோம், வாயை திறக்க மாட்டோம். எவன் வேணாலும் எவனை வேணாலும் வெட்டி கொல்லுட்டோம், வாயவே திறக்க மாட்டோம். ஏன்னா இந்த நாடே நாசமா போனாலும் சரி இவனுக்கு வாக்கியரிசி வந்தா மட்டும் போதும். இதுதான் இணைய கூலிப்படை அப்படிங்கிறது. இதே அதிமுக ஆட்சியிலையோ இல்லை அதிமுகவுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சலசலப்போ இருந்துட்டா இந்த இணைய கூலிப்படை என்ன செய்யும் அப்படின்னா ஒப்பாரி வச்சு அழுவாங்க, கட்டி உருளுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிறண்டு. இன்னைக்கு கூட திரு எஸ்பி வேலுமணி அவர்கள்ட்ட போய் மைக்க நீட்டுறாங்க. அவரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை தவிர்த்துட்டு போறாரு, எதுக்கு ஆர்எஸ் பாரதி மீடியாட்ட நம்ம பேசிக்கிட்டு அப்படின்னு. அதுல ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், ஏன் சார் பிரஸ்ஸை பார்க்கறதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் சிங்கம் புலி, இவங்களை பார்க்க பயப்படணும். போய் சிஎம் கேளு, அவர் தானே ஆட்சியில் இருக்காரு, கள்ளசாராய மரணத்தை பற்றி அவரை போய் கேள்வி கேளு, பிரஸ்ஸை பார்த்துருக்காரா? எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சட்டமன்றத்திலேருந்து தினம் வெளிநடப்பு செஞ்சு பனியனை சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வந்து பிரஸ்ஸை சந்திப்பாரு. இப்போ சிஎம் ஆன பிறகு ஏன் பிரஸ்ஸை வந்து சந்திக்கல? பிரஸ்ஸை பார்க்க பயமான அங்கே போய் கேட்க வேண்டியதானே. நீ கேள்வி கேட்க வேண்டிய நபர்களை விட்டுட்டு கேட்கக்கூடாத நபர்களை கேள்வி எழுப்புறது தான் இந்த இணையதள கூலிப்படையோட வேலை. இதுதான் திமுகவுக்கு பெரிய பலம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, தங்களோட ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய அநியாயங்களை எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. நாடு நாசமா போனாலும் பரவாயில்லன்னு.
இதுக்கு மந்த்லி பேமெண்ட் போயிடும். இதுக்கு மேலே இந்த மாதிரியான இணைய கூலிப்படை இந்த பக்கம் இல்லவே இல்லை, சுத்தமாக கிடையாது. 2 சேனல் வச்சுருக்காங்க, அந்த நியூஸ் ஜே அதோட யூடியூப் சேனலு. பெரிய அளவில் ப்ரோக்ராம் அதில் ரீச் ஆகலை. அதை முன்னுக்கு கொண்டு வரணும்னு இவங்க நினைக்கல. தங்களோட தரப்பு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதே இவங்களுக்கு பெரும்பாடாக இருக்குது. இந்த மாதிரி இணைய கூலிப்படைகளை தாண்டி இவங்களால ரீச் பண்ண முடியல மக்களை அப்படிங்கிறது ஒரு பெரிய வித்தியாசம். இது ஒரு தோல்விக்கான காரணமாக இருக்குது. மறுபக்கம் வாடகை வாய்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த தேர்தலில் போட்டியிடாத சுப வீரபாண்டியன், கி வீரமணி, பியூஷ் மானுஸ், அதெல்லாமே சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருப்பாங்க, பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற போர்வையில் இருப்பாங்க, கம்யூனிச சித்தாந்தவாதிகள் அப்படிங்கிற போர்வையில் இருப்பாங்க, சிறுபான்மையினர் அப்படிங்கிற போர்வையில் இருப்பாங்க, தலித் சமூக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருப்பாங்க. இவங்க எல்லாமே வாய் வாடகைகள். நான் மேற் சொன்னவர்கள் எல்லாமே போர்வையில் இருக்கக்கூடியவங்க. உண்மையாகவும் அந்த மாதிரி இருக்காங்க, அவங்க கடந்து போகலாம், அவங்கள பற்றி நம்ம பேச வரல. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி அந்த பாட்டு இப்போ டப் பண்ணி பாடி பெரிய இஷ்யூ ஆச்சு பார்த்தீங்களா? உடனே நம்ம எராமிச சுப வீரபாண்டியா பொங்கி எழுந்துட்டார், தனியாக மீட்டிங் போடுறாரு, அனுமதி இலவசம். அப்புறம் மீட்டிங் அவன் என்ன காசு கொடுத்தா வந்து பார்ப்பான். அதில் பேசுகிறாரு, எங்கள் தலைவர், உனக்கு தான் கட்சின்னு ஒன்று இருக்கே, அதை மறந்துட்டியா நீ திமுகவா? அப்புறம் எதுக்கு பெரியார் மக்கள் கழகம்னு ஒன்று வச்சுட்டு திரியிற, அதை கலைச்சி தொலைச்சிட்டு நீ வழக்கம் போல் அறிவாலயத்திலே போய் உட்காந்துரு, உனக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறதையே மறந்துட்டே நீலாம் என்னையா தலைவன்? சீமானால ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சு காட்ட முடியுமா? எங்க நீ ஒரே ஒரு வாழில் கவுன்சிலராக நின்று ஜெயிச்சு காட்டு பார்ப்போம். வெக்கமா இல்லை உனக்கு? வாழ்க்கையில் என்னையா ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு நின்றுருக்கியா? 40 லட்சம் ஓட்டு வாங்கினவங்களை பார்த்து ஜெயிக்க முடியுமான்னு கேட்குறியா? உன்னால 400 ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு தம்பிகள் திருப்பி வெளுத்து விட்டானுங்கன்னா எறா மீசையை சிரைச்சிக்கிட்டு போய் மூஞ்ச எங்கே வச்சுட்டு உட்காந்துருப்ப? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இவங்க எல்லாமே அப்படியே பொங்கி எழுந்துருவாங்க. ஏன் இந்த பெரிய யோக்கிய சிகாமணி தானே கள்ளசாராய விஷயத்துக்கு குரல் கொடுக்க வேண்டியதானே, கள்ளக்குறிச்சி கலவரத்துக்கு குரல் கொடுக்க வேண்டியதானே, இன்னைக்கு மின்விலை ஏறி இருக்கு குரல் கொடுக்க வேண்டியதானே, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது குரல் கொடுக்க வேண்டியதானே, எங்கேயா போச்சு உங்க வாடகை வாயி? அது மாதிரி கி வீரமணி திமுக ஆட்சிக்கு எப்பெல்லாம் பெரிய பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பெரியார் சம்பந்தமா ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் அப்படிங்கிறத எவனோ ஒருத்தன் பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவார். உன்னை அதாவது சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு கோட்டை அழைக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு பக்கத்தில் பெருசாக ஒரு கோட்டை போட்டுரு, சின்னதாயிடும், அவ்வளோதான் மேட்ரு. ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படிங்கிறத ரொம்ப ப்ராப்பராக பண்ணுறாங்க. நம்ம முன்னாடி சென்சிட்டிவான ஒரு கிரைமை போட்டு விட்டு ஆர்கனைஸ்டாக பெரிய கிரைம் அப்படிங்கிறது பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வாடகை வாய்கள். 8 வழி சாலை இப்போ பசுமை வழிச்சாலை, அதே 8 வழி சாலைக்கு வாய்கிழியே பேசின பியூஷ் மானுஸ்லாம் இப்போ எங்கே உட்காந்துருக்கான் தெரியாது. ஏன்னா 200 ரூபா இருந்தால் போதும். இந்த மாதிரி வாடகை வாய்கள் இந்த பக்கம் இல்லவே இல்லை. அது மாதிரி சாதி மறுப்பு பேசிட்டு முதல்ல சாதியை தூக்கிட்டு வரக்கூடிய நபர்கள் இவங்களாக தான் இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் சாதி. இதில் நேற்று திமுகவை சேர்ந்த ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து சீமான் அவர்கள் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன, செபஸ்டியன் என்கின்ற சைமன் என்கின்ற சீமானா, நீங்கள் தான் வந்து கிறிஸ்துவ மக்களோட காவலர்களா? சீமான் அப்படிங்கிற பேரை செபஸ்டியன் சைமன் சீமான்னு சொல்கிறாங்களாம். என்ன மனநிலைங்க இது? இல்லை துரைமுருகன் வேற ஒரு தடவை பேசியிருந்தார் சைமன் என்கின்ற சீமான் அப்படின்னு. கேட்டால் பாஸ்போர்ட்டில் அப்படி இருந்துச்சான். பாஸ்போர்ட்டில் அப்படி இல்லவே இல்லையே, எங்கே ப்ரூஃப் காட்டு? சரி, பாஸ்போர்ட்டில் ஈவே ராமசாமின்னு இருந்தது, ஏன் பெரியாருன்னு நீங்கள் சொல்ல, ஈவே ராமசாமி நான் சொல்லுவீங்க? பாஸ்போர்ட்டில் கருணாநிதினு இருக்கும், கலைஞர்னு நீங்கள் சொல்லலை. பாஸ்போர்ட்டில் உதயநிதினு இருக்கும், சின்னவர்னு நீங்கள் சொல்லலை. வாய வாடகைக்கு விட்டு பொழைச்சிக்கிற இந்த மாதிரியான நபர்கள் தான் நாடு எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, நமக்கு வாய்க்கு வாடகை வந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய வாடகை வாய்தாரர்கள் ப்ளஸ் இணையதள கூலிப்படை, இந்த ரெண்டும் தான் ஸ்டாலின் அவர்களோட பலம். மறுபக்கம் இந்த பலம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லை. இதை உருவாக்கினா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றை கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, மாறி மாறி தான் வரணும். அப்போ தான் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். எந்த ரூபத்திலையும் சென்ட்ரலில் ஆளக்கூடிய கட்சிகள் bjpயாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை ஆளவே கூடாது. யார் வேணாலும் ஆட்சி செஞ்சுட்டு போட்டோம், அது மாநில கட்சிகளாக இருக்கணும், ஒரே கட்சி ஆளக்கூடாது. இந்த இணைய கூலிப்படையும் இந்த வாய் வாடகைதாரர்களும் சேர்ந்து அதற்கான முயற்சியில் இருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.